அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், தைப்பொங்கல் வைக்க நல்ல நேரம் என்ன தெரியுமா? தேதி, டைம் குறித்த முழு தகவல்களை பார்க்கலாம். பொங்கல் பண்டிகை தமிழகத்தில் தமிழர் திருநாளாகவும் மற்ற மாநிலங்களில் மகர சங்கர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. பொங்கல் என்பதற்கு பொங்கி வழிதல், பொங்குதல் என்பது பொருள். அதாவது புதிய பானையில் புத்தரிசி இட்டு அரிசியில் இருந்து பால் பொங்கி வழியும் வரும். அதுபோல தை பிறந்துள்ள புத்தாண்டு முழுவதும் நம் வாழ்வும் வளமும் அந்த பால் போன்று பொங்கி சிறக்கும் என்பது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை துவங்கி ஜனவரி பதினேழாம் தேதி காணும் பொங்கல் வரை மொத்தம் நான்கு நாட்கள் வருகின்றன. எப்பவும் பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினான்காம் தேதி தான் வரும். ஆனால் இந்த வருடம் ஜனவரி பதினைந்தாம் தேதியே கொண்டாடப்படுகிறது. மார்கழியின் கடைசி நாள் போகி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இது இந்திர விழா என்ற பெயரிலும் கொண்டாடப்படுகிறது. தேதிகள்: ஜனவரி பதினான்காம் தேதி போகி பண்டிகை பொங்கல், ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பொங்கல், ஜனவரி பதினாறாம் மாட்டுப் பொங்கல், ஜனவரி பதினேழாம் நாள் காணும் பொங்கல். பொங்கல் வைக்க நல்ல நேரம் ஜனவரி பைந்தாம் பதினைந்தாம் தேதி தை மாத ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க நல்ல நேரம். காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது அல்லது ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையில் பொங்க விடலாம். மாட்டுப் பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நேரம் ஜனவரி பதினாறாம் தேதி தை ரெண்டாம் தேதி காலை பதினொன்று முதல் மதியம் ஒரு மணி வரையிலான நேரத்தில் பொங்கல் வைக்கலாம். தைப்பொங்கல் செழிப்பை குறிக்கிறது. மக்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து புது ஆடைகள் அணிந்து சூரிய பகவானை வழிபடுவார்கள். உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் தைப்பொங்கல் மிக முக்கியமான நாள். கிராமப்புறங்களில் மக்கள் இந்த தைப்பொங்கலை திறந்த வெளியில் அல்லது தங்கள் வீட்டின் முற்றத்தில் கொண்டாடுகிறார்கள். இதுதான் பாரம்பரிய முறையாகும். மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவிய பாத்திரத்தில் புதிய மஞ்சள் இலைகள் கட்டிய பாத்திரத்தில் பொங்கலை செய்வார்கள். அந்த பொங்கல் பொங்கி வந்ததும் மக்கள் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியாகவும் சத்தத்துடனும் கூறுவார்கள். தை பிறந்துள்ள புத்தாண்டு முழுவதும் நம் வாழ்வும் வளமும் அந்த பால் போன்று பொங்கி சிறக்கும் என்று அர்த்தமாகும். இதுதான் பொங்கல் வைக்கும் நேரம். அதனுடைய மகிமையை பார்த்து தெரிந்து கொண்டோம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.